Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் அரை மணி நேரம் டைம் இருந்தால் போதும், நல்லா சூப்பராக சுட சுட ஒரு evening snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெறும் வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் எல்லாமே எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பச்சரிசி வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின இந்த அரிசியை வந்துட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு நல்ல பெரிய சைஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ உங்களுக்கு அரைக்கிறதுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இந்த அரைச்ச மாவை வந்து ஒரு பேனுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது நம்ம அந்த உப்பே சேர்க்கல, ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நான்ஸ்டிக் பேனாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு அங்கங்கே ஒட்டுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மாவு நல்லா கட்டியாக உங்களுக்கு கையில் நல்லா மாவு பிசைஞ்சால் எந்த கன்சிஸ்டன்சி வருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி, அதை விட கொஞ்சம் இந்த மாதிரி நில நெருப்பாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதை எடுத்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அப்படியே பேன்லேயே வச்சிடாதீங்க. அப்படியே வச்சிங்கன்னா அடியில் இருக்கிற பக்கம் வந்து ரொம்ப கலர் மாறிடும். உடனே எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடுங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரளவு நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போது நம்ம கை வச்சு பிசைய முடியாது. ஓரளவு சூடு ஆறுனதும் நல்லா கொஞ்சம் கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா ரொம்ப ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் மாவாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வாழை இலை இல்லைனா பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது மேலே ஒரு வாழை இலை வச்சு நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு பிளேட்டு இல்லைனா ஏதாவது ஒரு வெயிட் வச்சு கூட நீங்கள் அமுக்கி எடுத்துக்கலாம். தேய்க்கிறத விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தேய்ச்சா கொஞ்சம் டைம் அதிகமாகும். இந்த மாதிரி நல்லா திரட்டி எடுத்த மாவை ஒரு கார்னர்லேருந்து இந்த மாதிரி ரோல் மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி மடித்து எடுத்துக்கோங்க. வாழையில இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஒரு பட்டர் பேப்பர் இல்லைன்னா ஒரு ஆயில் கவரில் கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இதை எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே பேட்சாக மொத்தமாக சேர்த்துடாம எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி விட்டு விட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும் ஒவ்வொரு பேட்சும் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு. நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சிக்கலாம். ஒரு தடவை எடுத்துகிட்டு ரெண்டாவது தடவை போடும்போது எண்ணெய் சுத்தமாக சூடே இருக்காது. ஏன்னா நம்ம சிம்மிலே வச்சு பொரிச்சு எடுத்திருக்கோம். அதனால் திரும்ப எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நம்ம அப்படியே சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.